பரவெளி என் உடலும் உயிரும் பரத்தில் இருக்கும் ஜோதிக்கு சமர்ப்பணம்.
பரவெளி என் உடலும் உயிரும் பரத்தில் இருக்கும் ஜோதிக்கு சமர்ப்பணம்.
வெட்டவெளி சுத்தவெளி பரவெளி என் உடலும் உயிரும் பரத்தில் இருக்கும் ஜோதிக்கு சமர்ப்பணம்.
வெட்டவெளி சுத்தவெளி பரவெளி என் உடலும் உயிரும் பரத்தில் இருக்கும் ஜோதிக்கு சமர்ப்பணம்.
வெட்டவெளி சுத்தவெளி பரவெளி என் உடலும் உயிரும் பரத்தில் இருக்கும் ஜோதிக்கு சமர்ப்பணம்.
வெட்டவெளி சுத்தவெளி பரவெளி என் உடலும் உயிரும் பரத்தில் இருக்கும் ஜோதிக்கு சமர்ப்பணம்.
மகா சிவா காற்றே சக்தி கொடு.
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 நீல நிற பேரொளி
நீல நிற பேரொளி
சாம்பல் நிற பேரொளி
சாம்பல் நிற பேரொளி எமக்குள் இருக்கும் அடியையும் முடியையும் எமக்கே காட்டி அருள்வாயா அருள்வாயா அருள்வாயா.
எமக்குள் இருக்கும் அடியையும் முடியையும் எமக்கே காட்டி அருள்வாயா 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 நீல நிற பேரொளி
நீல நிற பேரொளி
சாம்பல் நிற பேரொளி
சாம்பல் நிற பேரொளி எமக்குள் இருக்கும் அடியையும் முடியையும் எமக்கே காட்டி அருள்வாயா அருள்வாயா அருள்வாயா.
எமக்குள் இருக்கும் அடியையும் முடியையும் எமக்கே காட்டி அருள்வாயா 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 நீல நிற பேரொளி
நீல நிற பேரொளி சாம்பல் நிற பேரொளி எமக்குள் இருக்கும் அடியையும் முடியையும் எமக்கே காட்டி அருள்வாயா அருள்வாயா அருள்வாயா.
சாம்பல் நிற பேரொளி எமக்குள் இருக்கும் அடியையும் முடியையும் எமக்கே காட்டி அருள்வாயா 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 இச்சாசக்தி
இச்சாசக்தி
கிரியாசக்தி
கிரியாசக்தி
இச்சாசக்தி
இச்சாசக்தி
கிரியாசக்தி
கிரியாசக்தி
இச்சாசக்தி
இச்சாசக்தி
கிரியாசக்தி
கிரியாசக்தி.
ஆதிசேஷனே நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் படைப்பு வாழ்க, ஆதிசேஷனே நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் படைப்பு வாழ்க, ஆதிசேஷனே நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் படைப்பு வாழ்க, எல்லாம் பதஞ்சலி, எல்லாம் பதஞ்சலி, எல்லாம் பதஞ்சலி, உணவே கடவுள், கொடுப்பவர் வாங்குபவர் உண்பவர் கடவுளையே உணவாக கொடுக்கிறோம்.
ஆதிசேஷனே நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் படைப்பு வாழ்க. ஆதிசேஷனே நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் படைப்பு வாழ்க. ஆதிசேஷனே நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் படைப்பு வாழ்க. எல்லாம் பதஞ்சலி, எல்லாம் பதஞ்சலி, எல்லாம் பதஞ்சலி. உணவே கடவுள், கொடுப்பவர் வாங்குபவர் உண்பவர் கடவுளையே உணவாக கொடுக்கிறோம்.
வாங்குகிறோம்.
வாங்குகிறோம்.
கடவுளையே உணவாக உண்கிறோம் என்ற உன்னத தருணத்தோடு இங்கு உணவை உண்டால் இது ஒரு அருமருந்தாக மாறும்.
கடவுளையே உணவாக உண்கிறோம் என்ற உன்னத தருணத்தோடு இங்கு உணவை உண்டால் இது ஒரு அருமருந்தாக மாறும்.
உணவே கடவுள்.
உணவே கடவுள்.
அவனுக்கு ஃபோன் அடிச்சு குழம்பு கொஞ்சம் வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்குறியா? இல்லை இல்லை, உப்பு பாரு. போடுங்க. அதெல்லாம் தீர்ந்து போயிடும் சரன்னு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கரண்ட் இல்லைன்னா இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதான் முடிஞ்சு.